எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் பத்திரமாய் நடத்துவாராக. நீங்கள் போகிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ரெண்டு சாமுவேல் மூன்று இருபத்தொன்று சொல்லுகிறது, அவன் சமாதானத்தோடே போனான். சமாதானத்தோடே போகிறது. காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போகும்போது சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஐயோ ஏன் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி அங்கே இருக்கிற பிரச்சனைகளை நினைத்து சமாதானமாய் போக முடியாமல் ஒருவேளை யோசித்து கொண்டு இருக்கலாம். ஒருவேளை அங்கிருந்து வீட்டுக்கு வரும்போது, ஐயோ வீட்டில் ஒரே போராட்டம், வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல, என்னால் சமாதானமாக இருக்க முடியலையே என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை சுற்றி இருக்கிற ஜனங்களின் நிமித்தம் ஒருவேளை உங்களுடைய சமாதானத்தை நீங்கள் இழந்து போயிருக்கலாம். பிள்ளைகளின் நிமித்தம், கணவனாரின் நிமித்தம், ஒருவேளை உங்களை சுற்றி இருக்கிற சகோதரர் நிமித்தம் நீங்கள் சமாதானத்தை இழந்து போய் நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் நீங்கள் போகிற இடத்தில் அவர் சமாதானத்தை கொடுப்பார். ஒருவேளை ஒரு பெரிய நபர்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கலாம். பெரிய பெரிய அஃபிஷியல்ஸை நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியங்கள் இருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்தில் கூட உங்களுக்கு மேலே இருக்கிற ஆட்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். சமாதானத்தோடைய போங்கள், சமாதானத்தோடைய போங்கள். உங்கள் சமாதானத்தை யாரும் குலைத்து போடக்கூடாது. எந்த சூழ்நிலையும் உங்களுடைய சமாதானத்தை கெடுக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையும் உங்களுடைய சமாதானம் உங்களுடைய இருதயத்தை விட்டு விலகவே கூடாது. இன்றைக்கு முழு உலகமும் சமாதானத்திற்காக இங்கும் அங்குமாய் தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே போனால் சமாதானம் கிடைக்குமா, இங்கே போனால் என் வாழ்க்கை மாறுமா, இங்கே போனால் எனக்கு ஏதாவது நன்மை கிடைக்குமா என்று சொல்லி எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவர் சமாதானத்தை கொடுக்கிறவர் உங்களோட கூட இருக்கிறார். கர்த்தரிடத்தில் நாம் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் மூன்று ஒன்று ரெண்டு சொல்லுகிறது, உன் இருதயம் என் கட்டளையை காக்க கடவது, அவைகளால் நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும் என்று சொல்லி, நீ கட்டளைகளை காத்து நடக்கும் பொழுது, கர்த்தருடைய வழிகளை, கர்த்தருடைய வார்த்தையை நாம் காத்து நடக்கும் பொழுது நமக்கு சமாதானத்தை பெருக பண்ணுகிறது, தீர்க்க ஆயுசை பெருக பண்ணுகிறது. பிரியமானவர்களை, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், எது எனக்கு சமாதானம் தரும்? ஒருவேளை ச உலகம் சமாதானம் தருமா? ஒருவேளை சினிமா எனக்கு சமாதானம் தருமா? ஒருவேளை ட்ரக் எனக்கு சமாதானம் தருமா என்று சொல்லி இன்னைக்கு எங்களை எங்கெல்லாம் பார்த்தாலும் ட்ரக்குக்கு தான் அநேகர் அடிமையாக இருக்கிறார்கள். போதை வஸ்துகளுக்கு அடிமையாக இருந்து தன்னை மாய்த்து கொள்ளுகிறார்கள். கடைசியில் அதனுடைய முடிவு தற்கொலை, தகாத உறவுகள், தகாத பிரச்சனைகள் ஏதேதோ வந்து சம்பவிக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சமாதானத்தை பெருகச் செய்கிறேன், உன்னுடைய எல்லா சூழ்நிலையும் மாற்றுகிறேன், உன்னுடைய கண்ணீரை துடைக்கிறேன், உனக்கு நான் அற்புதம் செய்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பயப்படாதிருங்கள், நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன்.
ஆண்டவரே, சமாதானத்தை இழந்து ஆண்டவரே சமாதானத்துக்காக இங்கும் அங்குமாய் அலைகிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை கொட்டி தரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கிருபையாய் இறங்குவீராக, கிருபையாய் இறங்குவீராக, அற்புதமாய் நடத்துவீராக. ஒன்று கூட கர்த்தரின் கிருபையாய் இறங்கி ஆண்டவரே காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தாவே என் தேவனுடைய கரத்தை என் தேவனுடைய நீட்டும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். எல்லா இருளும் வெளிச்சமாய் மாறட்டும். இன்றைக்கும் கர்த்தரில் ஜீவனோடு இருக்கிறேன். ஆண்டவரே சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும், கிருபையாய் இறங்குவீராக. எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல என் தேவனின் மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். உங்கள் நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.